எல்லாருமாக கரங்களை தட்டி உற்சாகமாக பாடி தேவ நாமத்தை மகிமைப்படுத்தலாம்.
வாலாக்காமல் என்னை தலையாக்குவீர், கீழாக்காமல் என்னை வேறாக்குவீர். ஹல்லேலூயா, துதி உமக்கே. ஹல்லேலூயா, துதி உமக்கே.
அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு, அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு, உன் மீது நோக்கமாயுள்ளார், உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். உன் மீது நோக்கமாயுள்ளார், உன் நினைவெல்லாம் அவர் அறிவார்.
கர்த்தரை பணிவோம், துதி பாடுவோம், துதி பாடுவோம், பாடி போற்றுவோம், துதி பாடுவோம், பாடி போற்றுவோம், பாடி போற்றுவோம்.
அதை தேடிய நாடி ஓடிய வருவாய் தினமும் நீ மனமே.
சீரேசுநாதனுக்கு ஜெயமங்களம், ஹரி திரியேகநாதனுக்கு சுபமங்களம். சீரேசுநாதனுக்கு ஜெயமங்களம், ஹரி சுபமங்களம்.
நான் தான் கேப்ரியேல் தூதர். நான் காலையிலிருந்து நாலு பேரை சந்திச்சேன். ஒருத்தவங்க என்னன்னா அவங்களுடைய கல்யாணத்தை காரணத்தை காட்டி ஏசப்பாவை வெளிப்படுத்த மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ஆறு மாசத்துக்கு முன்னாடி வந்திருந்தா கூட பரவாயில்ல, பைபிளும் கையுமா ஜபத்தோட இருந்தேன். இப்பதான் நானே ஜபம் பண்ணி ஏசப்பா எனக்குன்னு ஒரு துணையை கொடுத்துருக்காரு. இப்ப வந்து சொல்றியே.
இன்னொருத்தவங்க என்ன, அவங்களையே இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்த போறாங்களாம், அதனால ஏசப்பாவை வெளிப்படுத்த மாட்டேன்ட்டாங்க, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
தக தக திங்கிறீங்களே, ஆமா எந்த பார்லர் போறீங்க?
நான் பார்லர்லாம் போக மாட்டேன், நான் ஒரு கேப்ரியேல் தூதர். நீ உன் உள்ளத்துல ஏசப்பாவை சுமந்து இந்த உலகத்துக்கு ஏசப்பாவை வெளிப்படுத்தணும், அவருக்கு சாட்சியா இருக்கணும்.
அதெல்லாம் எங்கெங்க டைம் இருக்குது, முடியாது முடியாது, போங்க போங்க.
மூணாவதா ஒருத்தவங்களை பார்த்தேன். இந்த உலகத்துல இருக்க பொன் பொருள் எல்லாத்துக்கும் ஆசைப்பட்டு பரலோக வாழ்க்கையே விட்டுட்டாங்க. நிறைய பேர் சமாதானம் இல்லாம இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நீ வந்து ஏசப்பாவை பத்தி சொல்லணும், ஏசப்பாவோட வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியணும்.
நானே புது வீடு வாங்கிட்டா புது கார் வாங்கிட்டா இயேசுவை பத்தி நான் சொல்றேன். நீங்க போய் வேற ஆளாச்சும் போய் பாருங்க.
கடைசியா ஒருத்தவங்களை பார்த்தேன். அவங்க என்னன்னா ஏசப்பாவுக்காக காத்திருக்கிறாங்க, ஏசப்பாவுடைய சித்தத்தை நிறைவேற்றணும்னு ஒரு வைராக்கியமா இருக்காங்க. ஏசப்பாவை பத்தி தெரியாம கூட நிறைய பேர் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் நீ ஏசப்பாவுடைய சுவிசேஷத்தை சொல்லணும், நீ அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும்.
நானும் ஆண்டவருடைய சித்தத்தை செய்கிறேன், மரியாதை போல ஏசப்பாவோட சித்தத்தை செஞ்சு முடிக்கிறேன். உங்க மூலியமா அந்த திட்டத்தை வெளிப்படுத்தினதுக்காக ஏசப்பாவுக்கு மகிமை உண்டாகட்டும்.
இன்னைக்கு நீங்களும் அப்படிதான் இருக்கணும். ஏசப்பாவுடைய சித்தத்தை செய்யணும், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். அவரை பத்தி உங்க கூட இருக்கவங்க எல்லாருக்கும் ஏசப்பாவை பத்தி சொல்லணும். எத்தனை பேர் பரலோகத்துக்கு வராங்கன்னு பார்க்கலாம்.
பாஸ்டர் அங்க மெசேஜ் கொடுப்பாரு, நீங்க உட்காந்து நல்லா தூங்கிட்டு இருப்ப. தூர போ. நீ ஃபெலோஷிப்ல இருக்கியா? நான் பத்து ஃபெலோஷிப்ல இருக்கேன்.
உங்க பேர் என்ன?
என் பேரு உப்பு உபவாசமணி.
உங்க பேர் ஜீவ புஸ்தகத்துல இல்லையே.
அது எப்படி இருக்கும்? நீங்க தான் உலகத்துக்கு உப்பா இருக்க சொல்லிருக்கீங்களே, அதனாலதான் நான் அப்படி சொன்னேன். என் பேரு உப்புமணி.
உங்க பேர் ஜீவ புஸ்தகத்துல இல்ல, நீங்க போலாம்.
என் பேரு ஜீவ புஸ்தகத்துல இல்லையா? நான் ஏஸ் நல்லா ஜெபம் பண்ணுவேன், நல்லா உபவாசம் இருப்பேன். இருக்கும், நீங்க பாருங்க.
இல்ல, நீங்க போலாம்.
ஏ உப்பு உபவாசம் பண்ணிய எண்ணெய் சட்டியில உப்பு இல்லையாம்பா, நரகத்துக்கு போலாம்.
என் பேரு நலராணி. நான் ஊருக்கெல்லாம் நல்லது பண்ணியிருக்கிறேன். ஆண்டவருக்கு தசமபாகம் நிறைய கொடுத்துருக்கிறேன்.
பேரு ஜீவ புஸ்தகத்துல இல்ல. நீங்க வந்து ஏசப்பா வந்து உங்களை ஆசீர்வதிச்சு கவர்மெண்ட் ஜாப் கொடுத்தாரு. நீங்க வந்து எல்லார்கிட்டயும் லஞ்சம் வாங்கி பொய் சொல்லி ஏமாத்தி நீங்க ஏசப்பாக்காக தசம்பாகம் வச்சீங்க. அதனால நீங்க பரலோகத்துக்கு போக முடியாது. நீங்க போலாம். உன் பேர் ஒன்றும் இதுல இல்ல, நீ போலாம்.
சரி, என் பேர் இல்லைனாலும் பரவாயில்ல, எங்க பக்கத்து வீட்டுக்காரி மல்லிகா அவ பேர் இருக்கான்னு பாருங்க.
மல்லிகா பேரும் இல்ல, நீங்க போலாம்.
அவ பேர் இல்லையே, ரொம்ப சந்தோஷம். அவ நரகத்துக்கு வரட்டும், அவளை நான் பாத்துக்கிறேன்.
எப்பா என்ன பர்ஃபார்மன்ஸ் பொம்பளையா நீ, வா நரகத்துக்கு.
நீ தேவனுக்கு உண்மையா இருந்த, உன் பேர் ஜீவ புஸ்தகத்துல இருக்கு, நீ பரலோகம் போலாம். ஜீவ புஸ்தகத்துல இருந்து உன் பேர் கிறுக்கி போட்டாச்சு.
என்ன சொல்றீங்க? நான் ஒரு பாவமே பண்ணது இல்லையே.
நீங்க பேச வேண்டிய நேரத்துல பேசாம அமைதியா இருந்துட்டீங்க. இப்ப ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்களும் நரகத்துக்கு தான் போகணும்.
நான் பண்ண தப்ப நீங்களும் பண்ணிடாதீங்க. சுவிசேஷன்றது நம்ம மேல விழுந்த கடமை. அதை நம்ம தெரிவிக்கலைன்னா நமக்கு ஐயோ. ஆண்டவரை பத்தி உங்க சொந்தக்காரங்கிட்ட சொல்லிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸு கிட்ட சொல்லிடுங்க, உங்க கூட வேலை செய்யற கிட்ட சொல்லிடுங்க, எல்லார்கிட்டயும் சொல்லிடுங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்லிடுங்க.
சுவிசேஷமானது நம்மேல் விழுந்த கடமையா இருக்கிறது. அதை பிரசங்கிக்காவிட்டால் நமக்கு ஐயோ.
ஏசப்பா வரும்பொழுது எப்படியாக நம்ம கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள் என்ற வசனத்தின்படியாக இதில் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். அதனுடைய பாடல் தான் இது.
மரித்தவர் உயிரோடு வருவாங்க, யாராலும் அதை தடுக்க முடியாதே.
ஏ பொன்னம்மா, ஏ செல்லம்மா, ஏ பூவம்மா.
பொன்னம்மா செல்லம்மா பூவம்மா, வானத்தை அண்ணாந்து பாரம்மா. அம்மம்மா அம்மம்மா ஆயத்தம்மா, இயேசு வர போறாரம்மா.
அதிகாரம் வசனம் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பலூன் இங்கே வந்து பலூன் உடைக்கிறவங்க அந்த பதில் வா- வேதம் வாசிக்க சொல்லுவோம். அங்கேருந்து எலும்பிலாம் சொன்னால் கிடையாது. தெரிஞ்சவங்க ஓடி வந்து இந்த பலூனில் ஒன்றே ஒன்று தான் உடைக்கணும். ரெண்டு உடைச்சிங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் தர மாட்டோம். ஒரு பலூன் மட்டும் உடைச்சிட்டு நீங்கள் வசனத்தை வாசிக்கணும். போகலாமா? போட்டிக்கு போகலாமா? இந்த பூட்டு பட்டி எதில் இருக்குன்னு வாங்க, யார் வந்து சொல்றீங்களோ சொல்லலாம். பூட்டு உட, ஒண்ணே ஒன்று உட.
ஒண்ணுதான் உடைக்கணும். ஆ, வாசிக்கலாம்.
வெளிப்படுத்தின விசேஷம் மூணு எட்டு. உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறவு வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான்.
ஆ, அருமை தம்பி அழகாக சொன்னாரு. அதற்காக அவங்களுக்கு பரிசு அந்த பூட்டாவே கொடுக்கப்படுகிறது. எல்லாரும் கரங்களை தட்டுவோமா?
எல்லா கரங்களை தட்டி
தேன் பாட்டில் எங்களுக்கு தேன் கூடு கிடைக்கல. தேன் கூடு இருந்தா தேன் உங்களுக்கு வேஸ்டா போயிருந்தா நாங்க தேடி பிடிச்சி தேன் வாங்கி வச்சிருக்கிறோம் இல்லையா அந்த கூட்டுல இருந்து. ஸோ தேன் கூடு, தேன் இல்ல தேன் கூடு. இதுக்கு தான் நாங்க சொன்னோம் ஒரு பலூனோட இருக்கிறது. ஆ, வாசிங்க.
சங்கீதம் பத்தொன்பது பத்து. அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும்பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன்கூட்டிலிருந்து கொழுகும் தெளிதேனிலும் மதுரமுமாய் இருக்கிறது.
கரங்களை தட்டுமா? நல்லா தட்டுங்க. ஸோ அவங்களுக்காக தேன் வழங்கப்படுகிறது பரிசாக.
எல்லாரும் கரங்களை கரங்களை உற்சாகமா தட்டலாம்.
திராட்சை ஒரு பலூனு தான் உடைக்கணும்.
நீ உன் திராட்சை பழங்களை அறுத்த பின்பு மறுபடியும் அதை அறுக்க திரும்ப போக வேண்டாம். அதை பரதேசிக்கு திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் விட்டு விடுவாயாக. உபாகமம் இருபத்தி மூணு இருபத்தி ஒன்று.
கரங்களை தட்டுவோமா? அவர்களுக்கு திராட்சையை பரிசாக வழங்கப்படுகிறது. அடுத்ததை கவனிங்க, முட்டை. முட்டை சீக்கிரம் வாங்க. ஒண்ணு, ரெண்டு.
உபாகமம் இருபத்தி ரெண்டு ஆறு. வழி அருகே ஒரு மரத்திலாவது தரையிலாவது குஞ்சுகளாயினும் முட்டைகளாயினும் உள்ள ஒரு குருவிக்கூடு உனக்கு தென்படும் போது, தாயானது குஞ்சுகளின் மேலாவது முட்டைகளின் மேலாவது அடைகாத்து கொண்டிருந்தால் நீ குஞ்சுகளோடு தாயையும் பிடிக்கலாகாது.
ம், அவர்களுக்கு தர கரங்களை தட்டுவோமா சகோதரனுக்கு? அவர்களுக்கு முட்டையும் பரிசாக வழங்கப்படுகிறது. நம்ம போகும்போது நமக்கு ஆம்லெட் போட்டு தருவாங்க. நன்றி. அத்தி அத்தி மரம் எதுனாலும் சொல்லலாம்.
ஆபகூக் மூணு பதினேழு. அத்திமரம் துளிர்விடாமல் போனாலும், திராட்சை செடி பலன் தந்தாமல் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைய இல்லாமல் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் மதிலற்று போனாலும், தொழுவத்தில் மாடு இல்லாமல் போனாலும்.
கரெக்ட். அருமை சகோதரர் கரெக்டாக சொன்னதாக அந்த அத்தி பழமே பரிசாக வழங்கப்படுகிறது.
கண்கள் உம்மை தேடுதே, காத்திருந்து ஏங்குதே, உம் சத்தம் கேட்டிட என் இதயம் துடிக்குதே. கண்கள் உம்மை தேடுதே, காத்திருந்து ஏங்குதே, உம் சத்தம் கேட்டிட என் இதயம் துடிக்குதே. எத்தனை எத்தனை இன்பம், எத்தனை எத்தனை இன்பம், எத்தனை எத்தனை இன்பம், எத்தனை எத்தனை இன்பம். கண்கள் உம்மை தேடுதே, காத்திருந்து ஏங்குதே, உம் சத்தம் கேட்டிட என் இதயம் துடிக்குதே.
இது யாருன்னு சொல்லணும். நாங்க கொஸ்டின் கேட்போம், அதுக்கு பதில் சொல்லணும்.
கோலியாத்.
பிலேயாம்.
பிலேயாம் என்பவர் யார்?
தீர்க்கதரிசி.
சரியான பதில்.
பெத்லகேம்.
ஆ, சரியான பதில். கரங்களை தட்டலாமே. ஒடுக்கப்பட்ட என்னை சேர்த்து கொண்டீர், தள்ளப்பட்ட என்னை அணைத்து கொண்டீர். எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஒடுக்கப்பட்ட என்னை சேர்த்து கொண்டீர், தள்ளப்பட்ட என்னை அணைத்து கொண்டீர்.
போதகர் அவர்களும் அவருடைய மனைவியும் என்னை அழைத்த பொழுது ஆண்டவர் இந்த இடத்துல வருகிறதற்கு எனக்கு ஆண்டவர் இந்த ஒரு நல்ல தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். அதனால் முதலாவது நான் தேவாதி தேவனுக்கு இந்த நாளில என்னுடைய நன்றியை ஏறெடுத்துக் கொள்கிறேன். வேதாகமத்துல பார்க்கும் பொழுது பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட இம்பார்ட்டன்ஸ் எப்படியெல்லாம் ஆண்டவர் வந்து பெண்களை மேன்மைப்படுத்தி காமிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு அதை குறித்து தான் இந்த நாள்ல காண போறோம். நம்ம அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பாட்டு பாடலாமா? எல்லாருக்குமே தெரிந்த ஒரு பாடல், எல்லாரும் சேர்ந்து பாடலாம். இந்த நாளிலும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறதுனால நாம எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம்? விசேஷம் உள்ளவர்களா இருக்கிறோம். எப்படி இருக்கிறோம்? வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரம் முப்பதாவது வசனத்திலே கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள், அவரை அறிந்து அவருக்கு கீழ்ப்படுகிற ஸ்திரீ தான் எப்படிப்பட்டவள்? புகழப்படத்தக்கவளா இருக்கிறாங்க. அப்போ அந்த ஸ்திரீகளை குறித்து தான் நான் சில காரியத்தை நான் இப்பொழுது கேட்க போறேன். முதல்ல படைக்கப்பட்ட பெண் யார்? டக்குன்னு கை தூக்குங்க பார்க்கலாம். ஏவாள். நிறைய பிரைஸ் அவர் ஏற்கனவே வாங்கிட்டார். ரூத்தின் மாமியார் யார்? இந்த மாதிரி கும்பல்ல சொல்லக்கூடாது, தனியா கையை தூக்கி சொன்னீங்கன்னா உங்ககிட்டயே சாக்லேட் வந்துடும். நகோமி. தீர்க்கதரிசிக்கு அறையை தயார் செய்தவர் யார்? அந்த சைட்ல இயேசுவின் பாதங்களில் அரு- அருகில் உட்கார்ந்து அவருக்கு போ அவருடைய போதனையை கேட்டவர்கள் யார்? மார்த்தாளா மரியாளா? மரியா. யார் சொன்னது? அங்க பின்னாடி இருக்கிறவங்களுக்கு சொல்லுங்க. மனைவிகளே, உங்கள் சொந்த புருஷருக்கு என்ன பண்ணுங்க? கீழ்ப்படிங்க. வேதத்துல ஒரு ஸ்திரீ வந்து தன்னுடைய கணவரை ஆண்டவனே என்று சொன்னார்கள். யாருக்கு தெரியும்? சாராள். Very good. அவங்க என்ன பண்ணாங்க? தன்னுடைய கணவரை ஆபிரகாமே என்று சொல்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற கணவரை எப்படி சொல்றாங்க? பீட்டர், ஜேம்ஸ், எங்க போற? சாப்பிட்டியா? டேய் இருடா வரேன். யாரை சொல்றாங்கன்னு பார்த்தா அவங்களுடைய கணவரை தான் சொல்றாங்க. ஸோ ஆனா அன்னைக்கு அப்படி இல்லை. சாராள் என்ன பண்ணாங்க? ஆபிரகாமுக்கு கீழ்ப்படிந்தவர்களா இருந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இந்த நாள்ல அநேகர் என்ன பண்றது இல்ல, தன்னுடைய கணவருக்கு கீழ்ப்படியறது இல்ல. அவருக்கு அவர்கிட்ட சொல்லிட்டு வரணுமா? வேண்டாம், அவருக்கு ஒன்றும் தெரியாது. என்ன சொல்றோம்? நமக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி நம்ம என்ன பண்றது இல்ல, கணவர்களுக்கு நாம கீழ்ப்படியறது இல்ல, தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியறது இல்ல, நம்மளுடைய சகோதரர்களுக்கு நம்ம என்ன பண்றது இல்ல, கீழ்ப்படியறது இல்ல. நாம எப்படிதான் இருக்கிறோம்? கீழ்ப்படியாதவர்களா இருக்கிறோம். கீழ்ப்படியாம இருந்தா ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியுமா? சுதந்திரிக்கவே முடியாது. கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கணும், தியானிக்கணும், அதன்படி நடக்கணும் என்று சொல்லி வசனங்கள் நம்மளுக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் அந்த வசனத்திற்கு கீழ்ப்படிய நம்மை நாம ஒப்பு கொடுக்கிறோமா? ஒவ்வொருவரும் இந்த நாள்ல நம்மை நாம நிதானித்து பார்க்க வேண்டிய காரியங்கள். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில நான் இன்னும் உம்முடைய வார்த்தைக்கு கேட்டு என்னுடைய வாழ்க்கையில எதையெல்லாம் நான் கீழ்ப்படியாம இருக்கேன், இன்னும் நான் என் வாழ்க்கையில எதையெல்லாம் விட்டு உம்மண்டையில நான் வரணும். ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு சட்ட திட்டத்திற்கு கீழ்ப்படியணும் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணணும்? கீழ்ப்படியணும். ஆண்டவருக்கு உண்மையாகவே நம்ம பயந்தவர்களாகத்தான் இருக்கிறோமா, இல்லை நம்ம வெளியரங்கமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா? அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில பார்க்க வேண்டிய முக்கியமான காரியம். நீங்க நிறைய பெண்கள் நம்ம இந்த நாட்கள்ல பார்க்கும் பொழுது, என்னுடைய கணவர் வந்து குடிக்கிறாரு, என்னுடைய கணவர் அடிக்கிறாரு, என்னுடைய கணவர் ரட்சிக்கப்படலை, என்னுடைய கணவர் வந்து வேற தொடர்புல இருக்கிறார். இதுதான் இன்னைக்கு பெண்கள் மத்தியில இருக்கிற முக்காவாசியான முக்கியமான ஜெப குறிப்பா காணப்படுகிறது. இதுக்கு எல்லாம் ஒரே தீர்வு இந்த வசனம் தான். நம்ம நான் நான் மாறினா போதாது, அவரு தான் மாறணும் அப்படின்னு நம்ம ஆர்கியூ பண்ணவே கூடாது. ஆண்டவருடைய வசனம் என்ன சொல்லுது? அவர் பயபக்தியோடு கூடிய உங்கள் கற்புள்ள நடக்கையை அவர்கள் பார்த்து. அப்ப நீங்க கேட்கலாம், என் கணவர் வந்து குடிச்சிட்டு வந்து என்னை அடிச்சா நான் வந்து அமைதலா இருக்கணுமா? ஆமா, அமைதலா தான் இருக்கணும். அதுதான் வசனம் சொல்லியிருக்கு.
அதனால கணவர்மார்கள்லாம் அடிக்கணும்னு இல்லை. அவர்கள் அவர்கள் ஆண்டவரை அறிந்து அவர்கள் ஆண்டவருடைய பிள்ளையாக மாறுகிற வரைக்கும் நீங்க என்ன பண்ணணும்னா சகிப்போட கூட அவர்களுக்காக நீங்கள் ஜெபிக்கணும். உபவாசத்தோடு ஜெபத்தோடு கூட என்ன பண்ணணும், நீங்க அவங்களுக்காக ஜெபிக்கணும். அவங்களுக்கு கூட கூட நம்ம என்ன பண்ணக்கூடாது, வாயாடி மாதிரி நம்ம என்ன பண்ணக்கூடாது, சண்டை போட்டு கொண்டே இருக்கக்கூடாது. வார்த்தைகள் எப்படி இருக்கணும், ஜீவனுள்ளதா இருக்கணும். அவங்க ஒரு ஜீவனை அழிக்கிறதா இருக்கக்கூடாது இல்லையா? நம்ம வார்த்தைகள் எப்படி இருக்கணும், சும்மா அவங்கள திட்டிக்கிட்டே இருக்கிறது. இந்த காலத்துல பிள்ளைங்களை ஒரு வார்த்தை சொன்னாலே அவங்களுக்கு கோபம் வருது இல்லையா? அடுத்த அது நம்ம கீழ்ப்படியாம போறாங்க. அப்படிப்பட்ட ஒரு உலகத்துல இருக்கோம். அப்ப அவர்களுக்காக நம்ம எப்படி இருக்கணும், ஜெபத்தோடு கூட நம்ம கற்புல அவர்களுக்கு நடக்கையிலும் அவர்களை பார்த்து அவர்கள் நம்முடைய போதையினாலே அவர்களை என்ன பண்ணணுமா, ஆதாயப்படுத்தி கொள்ளணும். அடுத்து நற்கிரியைகளை நாங்க செய்கிறவர்களாக நம்ம காணப்படணும். அது ஆண்டவர் என்ன சொல்றார், மத்தேயு இருபத்தைந்து நாற்பதுல நம்ம வாசிக்கும் பொழுது, இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். அப்ப நம்ம பாருங்க, நற்கிரியைகள் நம்ம செய்யும் பொழுது அதை அவங்களுக்கு நம்ம செய்யலையா, யாருக்கு செய்யறோம், இயேசு சுவாமிக்கே நம்ம செய்யறோம். அதனால நம்மளுடைய வாழ்க்கையில நீங்க எந்த சூழ்நிலையில இருக்கிறீங்களோ அந்த சூழ்நிலையில உங்களால எதையெல்லாம் முடியுமோ அதையெல்லாம் நீங்க கர்த்தருக்கென்று செய்யும் பொழுது கர்த்தர் அதை அங்கீகரித்து ஆசீர்வதிக்கிறவரா இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஆறாவதுல, ஒரு ஆபத்துக்கும் பயப்படாதிருங்கள் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணக்கூடாது, பயப்படாது இருக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது கர்த்தருக்கு நம்ம பயந்தவர்களாக, ஆபத்துக்கு பயப்படாதவர்களாக இருக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் நம்ம வசனம் பயப்படாதே பயப்படாதேன்னு கேட்டு என்ன பண்றது, கர்த்தருக்கும் பயப்படுறதில்ல, மனுஷனுக்கும் பயப்படுறதில்ல. எனக்கு பயமே இல்லை அப்படின்வாங்க. துணிகரமான பாவங்களுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது. நம்மளுடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கென்று ஏதாகிலும் செய்யணும் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன சொல்றோம், அப்பதான் நம்ம ரொம்ப பயந்தவங்க மாதிரி, ஐயோ என் வீட்டுக்காருக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், நான் வரல பாஸ்டர், இன்னைக்கு நான் ஈவினிங் வரமாட்டேன், எங்க எங்க வீட்டுல என்னை அனுப்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்படி கிடையாது, அது உண்மையான பயம் இல்லை. உண்மையா அவர்கிட்ட போய் இன்னைக்கு ஊழியம் இருக்கு நான் போயிட்டு வரேன்னு சொல்லி ஜெபத்தோட போனீங்கன்னா கண்டிப்பா அவங்க விடுவாங்க இல்லையா? நம்ம என்ன பண்றது இல்ல, நம்ம எதுக்கு எதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதுக்கெல்லாம் கொடுக்கறது இல்லை. இதுவே ஒரு தெரிஞ்சவங்க கல்யாணத்துக்கு போனோம்னா வீட்டுல மூணு நாள் சண்டை போட்டு சாப்பிடாம இருந்து நான் போய் தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போறோம். ஆனா எதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம்? ஆண்டவருக்கா, ஆண்டவருடைய வார்த்தைக்கா, அவருடைய ஊழியத்துக்கா? அவருக்காக நான் ஏதாகிலும் செய்வேன் என்று சொல்லி நம்ம என்ன பண்ணணும், ஆபத்துக்கு பயந்தவர்களா இராதபடி ஆண்டவருக்கு என்று என்ன பண்ணணும், தைரியத்தோடு கூட போகிறவர்களாக நம்ம காணப்படணும். இல்ல, என் எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, இதையே தான் நம்ம நினைச்சு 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 என்ன பண்றோம், பயந்து போயிருக்கிறோம். இவ்வளவு நாள் நடத்திட்டு வந்த ஆண்டவர் இனியும் நடத்த மாட்டாரா? நிச்சயமா நடத்த.
எபினேசரா இருந்து ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து நடத்துவார். திருவசனத்திற்கு கீழ்ப்படுகிறவர்களாக நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நீர் எங்களை கொண்டு ஆசீர்வதிக்க போவதற்காக நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. இந்த வேளையிலும் எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வசனத்தின்படியாக ஆண்டவரே, நாங்கள் உமக்கு பயந்து உம்மால் புகழப்படுகிற ஸ்திரியாக இந்த நாளை வைத்திருக்கிறதுக்காக நன்றி. எல்லா துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென்.
கர்த்தர் இந்த வசனங்களை நமக்குள்ளாய் விதைத்திருக்கிறார். அது அதிக அதிகமாய் பலுகி பெருகும்படியாய் அவர்களுக்காக, அவர்கள் கணவருக்காக, அவர்கள் குடும்பத்திற்காக, பிள்ளைகளுக்காக கரங்களை தட்டி துதித்தடி உற்சாகமாய். சத்தம் பத்தலையே, நல்லா சத்தமா. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த காவல் இந்த ஆராதனையில் கலந்து கொண்ட அனைவரோடும், விசேஷமாக இந்த பெண்கள் ஐக்கியம் சார்பாக நடக்கிற ஆராதனை கலந்து ஒவ்வொருவரோடும் தங்கியிருப்பதாக. உங்களை வைத்து சொல்வோம். சத்தமாய், அதீத சத்தமாய். பாத்திரமாக மாத்திரம் கருணை வைத்த பாத்திரமாக எம்மா பார்த்திபனை யூத கோத்திரனை என்றும் ஸ்தோத்திரம் செய்வோமே. அல்லேலூயா. ஒருவரை ஒருவர் வாழ்த்து சொல்வோம். தேவ சமாதானம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தருக்கு மகிமை.
செம்பொன்னுருவானை தேசிகர்கள் தேடும் குருவானை, தேசிகர்கள் தேடும் குருவானை, தேசிகர்கள் தேடும் குருவானை. அம்பரமேவிய உம்பர்கணத்தோடு, அம்பரமேவிய உம்பர்கணத்தோடு அன்பு பெற நின்ற பைம்பொன் மலர் தூவி ஸ்தோத்திரம் செய்வேனே.